நல்லா மைக் மட்டும் ஆஃப் பண்ணுறீங்க. 30 ரூபா பேட்டரி.
பாத்தியா பஸ்ஸில் போல பணம்
அருணா அரசியல் பார்வையில் வீடியோ போட்டிருக்காங்க அருணா.
ஒரு வாரமாக போராடிய ஆசிரியர்கள் இன்று காலையிலிருந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு வந்துட்டுருக்காங்க. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கும் மேலே போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்க ஆசிரியர்களை கைது செய்கிறாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் கோரி இடைநிலை ஆசிரியர்களும் நிரந்தர பணி கோரி தற்காலிக ஆசிரியர்களும் போராடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 13 வருடங்களாக இந்த போராட்டம் நீண்டுகிட்டே வருது. இதை தொடர்ச்சியாக திமுகவும் சரி அதிமுகவும் சரி பேசிக்கொண்டே காலம் கடத்திக்கிட்டு போகிறாங்க. அவர்களுடைய அதாவது வாக்குறுதிக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. 181வது இடத்துல இதை பதிவு செய்தும் இருக்காங்க திமுக. ஆனால் அதை செய்யவே மாட்றாங்களே, அதை கண்டுக்கவே மாட்றாங்க. சொல்லும்போது இதை சொல்லி வாக்கு வாங்கிட்டு இப்போ செய்ய மாட்றாங்களேன்னு சொல்லிட்டு மனக்குமுறலோட பல ஆசிரியர்கள் அதை கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கான பதில் கிடைக்கவே இல்லை. எந்த ஒரு அரசியல் தலைவரும் கண்டு கொள்ளாத நிலையில் இருந்த ஆசிரியர்களை 2 முறை நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி நிச்சயம் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே இருந்தார். நேற்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுவதுமே அவங்கள கைது செய்யணுங்கிற மாதிரியான பிளான் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் உடனே அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வந்த உடனே என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் மிகப்பெரிய கூட்டம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இவர் இருக்காருன்னா இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு காவலர்கள் அனைவரும் அதை வந்து சரி அவர் போன பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. நள்ளிரவுலேருந்து இது சம்பந்தமான விஷயங்கள் பேசிட்டு கடைசியில் அவர்கள் எதற்கும் ஒற்று வர மாட்டுறாங்க, அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை விட மாட்டாங்க போலன்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலினோட ஆட்சியில் நடக்குங்கிறது அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானம் மாதிரி. உடனே நம்ம கைது செய்து இந்த விஷயத்தை அப்புறப்படுத்திடணும், இந்த நிகழ்வு நடக்காத மாதிரி ஆக்கிடணும். ஏன்னா நேற்றைய தினமே வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டுட்டார், நாங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டார். அதனால் வரலாற்றில் பதிவாகும்போது அவங்க போராடினாங்க, அதற்கான பதிலை திமுக கொடுத்துருச்சுங்கிற மாதிரி ஏமாற்றுவதற்கான ஒரு விடயம்தான் இது. ஆனால் இந்த கைதுங்கிற விஷயம் அந்த இடத்துல பதிவாகிறது கஷ்டம். அதனால் அதிகபட்சமான இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்தே தீர வேண்டிய ஒரு விடயம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்த பிறகு இது இன்னும் உச்சத்தில் அடைந்தது. இனி வரும் காலங்களில் இது இன்னும் மாறப்போகிறது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தற்போதைக்கு ஆசிரியர்கள் அனைவரும் கைது செய்வதை குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.